சித்தி விநாயக பக்த அடியார்களே, இங்கே ஆலயத்தின் முன்றலில் காவடி ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த ஆலயத்தில் நம்பிக்கையும் பக்தி பரவசமும் உள்ள அடியார்கள் நேர்த்தி வைத்து காவடி எடுத்து தங்களுடைய நேர்த்தியை பூர்த்தியான பின்னர் இங்கே அந்த காவடி எடுத்து தேரின் பின்னால் வந்து ஆடிக்கொண்டு வந்து இப்போது தேரின் முன்னே வந்து ஆலயத்தின் முன்றலில் நின்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். பக்த அடியார்களே, அவர்களுக்கு இடையூறின்றி அங்கே நீங்கள் சுற்றி நின்று பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இங்கே ஒரு சிறுமியும் ஆடிக்கொண்டிருக்கின்றார். அந்த சிறுமியின் ஆட்டத்தையும் அடியவர்கள் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடியார்கள் இந்த காவடியாட்டத்தை இங்கிருந்து புறப்பட்டு தேரின் பின்னே வந்து இப்போது வீதி வலம் வந்து ஆலயத்தின் முன்றலில் நின்று தேரின் முன்பாக நின்று ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே ஒரு முதியவரும் இவர்களுக்கு ஆடுற விதத்தை சொல்லிக் கொடுத்தவாறு அமைதியாக நின்று ஆடும்படி அவரும் நின்று ஆடியவாறு இந்த காவடி ஆடும் அடியார்களை அவரும் ஆடி அவர்களையும் ஆட வைத்து மற்றவர்களை பார்த்து ஈர்க்கும் வண்ணம் இங்கே இந்த காவடி ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த சிறுமியும் அந்த மேளதாளத்துக்கேற்றவாறு அங்கே ஆடிக்கொண்டிருக்கின்றார். அங்கே மேளதாளம் கொட்ட, அங்கே நாதஸ்வரம் பாடலொன்று இசைக்க உங்கள் காதுகளில் இந்த பாடலை ஆண்டுதோறும் 90களுக்கு பிறகு கேட்ட அந்த பாடலை இப்போதும் இங்கே மீட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாடலும் இந்த பாடல் வரிகளும் அனைவரையும் உள்ளீர்க்கும் விதமாக இங்கே அவர்களும் அதை மீட்டு பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்களும் கேட்டு பார்த்து பகிர்ந்து ரசித்துக் கொள்ளுங்கள். இது பிரான்ஸ் நாட்டின் லாக்குருண பகுதியில் இருக்கின்ற சித்தி விநாயகர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய லாக்குருணவிலிருந்து மேற்கு புறமாக இருக்கக்கூடிய இந்த சித்தி விநாயகர் ஆலயத்தின் காவடி ஆட்டத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற பிள்ளையார் கோவில் என்று சொல்லக்கூடிய இந்த சித்தி விநாயகர் அத்தனை சித்தங்களையும் தெளிய வைத்து, அடியார்களுடைய சித்தங்களை தெளிய வைத்து தான் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த சித்தி விநாயகரை வந்து தொழுது நேர்த்தி வைத்து பூர்த்தியானவர்களிடம் கேட்டால் தெரியும். அவ்விதமாகவே அந்த ஆலயம் அமையப்பெற்றிருக்கின்றது. இப்போது இந்த திருவிழாவின் முடிவு வந்திருக்கின்ற கால நேர நாட்களில் இந்த அடியார்களும் இங்கே அரோகரா கோஷம் போட்டு பாடியவாறு இருக்கின்றார்கள். நீங்களும் பார்த்து மகிழுங்கள்.